வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் பெண்கள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே நம்முடைய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அண்ணன் 12 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் நம்முடைய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அண்ணன் சொல்லக்கூடிய திட்டங்கள் எல்லாமே சொல்லல்ல செயல் அப்படின்றதுக்காக.
இந்த உறுதிகளை எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவேன். நம்ம புதுச்சேரிக்கு மகளிர் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமான ஒன்று. வீட்டில் இருக்கும்போது நம்ம பெண்கள் தைரியமாக எங்கேயும் போய் சென்று வரலாம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் வந்து நைட்டு 12 மணி 1 மணினாலும் குழந்தைங்களும் நம்ம பெற்றோர்களும் வெளியில் தைரியமாக சுற்றினாலும் நமக்கு எந்த ஒரு பயம் இல்லாத அந்த ஒரு சூழ்நிலை புதுச்சேரிக்கும் கொண்டு வரப்படும்.
எஸ், நம்மளுடைய அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லல்ல செயல் அப்படின்றத சொல்லலாம். அண்ட் இப்பொழுது நம்மளுடைய அண்ணன் போடக்கூடிய இந்த கையெழுத்து நம்மளுடைய உயிர் எழுத்தாகவும் வருங்கால எழுத்தாகவும் கண்டிப்பாக மாறும்.